எல்ல வெல்லவாய பிரதான வீதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் படுகாயமடைந்து பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த 41 வயதான தங்காலை மாநகர சபையின் பணியாளர் நமாலி கமகே என்பவர் உயிரிழந்துள்ளார். இந்த உயிரிழப்பை தொடர்ந்து எல்ல வெல்லவாய பிரதான வீதியில் 24வது மைல்கல் அருகில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது 16ஆக அதிகரித்துள்ளது. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் கனிய மணல் அகழ்வு தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் அறிக்கை ஜனாதிபதி செயலகத்தில் கையளிக்கப்பட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி செயலகத்திடமிருந்து கிடைக்கும் பதிலினூடாக அடுத்த கட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கான நடவடிக்கை குறித்து ஜனாதிபதியால் ஒரு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றுடன் அந்த கால அவகாசம் நிறைவடைந்தது. இந்த விடயம் தொடர்பில் அமைச்சர் உள்ளிட்ட அமைச்சினால் நியமிக்கப்பட்ட நிபுணர்கள் குழு அந்த பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டு முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் தொகுப்பாக இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு பிராந்திய காணாமற் போனோர் அலுவலகத்தின் ஏற்பாட்டில் ஏறாவூர்பற்று செங்கலடி பிரதேச செயலகத்தில் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. வாழைச்சேனை, கிரான், வாகரை, செங்கலடி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த காணாமலாக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் 35 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு விசாரணைக்காக சென்ற 33 பேரிடம் விசாரணைகள் இடம்பெற்றன. காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களால் முன்வைக்கப்பட்ட முறைப்பாடுகளை காணாமற் போனோர் பற்றிய கொழும்பு பிராந்திய அலுவலகத்தில் இருந்து வருகை தந்த வடிவேல் கிருஷ்ணமூர்த்தி, தம்பி ஐயா ஜோகராஜா ஆகியோர் தலைமையிலான அலுவலக உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்தனர். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து முதல் முறையாக JIA மருத்துவ விமான சேவை தனது பயணத்தை ஆரம்பித்துள்ளது. இந்தியாவின் ஹைதராபாத்திலிருந்து ஒரு சிறப்பு மெடாவேக் விமானம் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. விமான நிலையத்தை வந்தடைந்த விமானம் யாழ்ப்பாணத்திலிருந்து 2 பயணிகளை ஏற்றிச் சென்றுள்ளது. இந்த விமானம் சர்வதேச மருத்துவ நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான இரு நாடுகள் தீர்வுக்கு ஐக்கிய நாடுகள் சபையில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் இலங்கை உட்பட 142 நாடுகள் ஆதரவாக வாக்களித்துள்ளன. நியூயார்க் பிரகடனம் என்ற பெயரில் இந்த தீர்மானம் முன்வைக்கப்பட்டது. இஸ்ரேல் மற்றும் அதன் முக்கிய நட்பு நாடான அமெரிக்கா உட்பட 10 நாடுகள் இந்த தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்துள்ளன. 12 நாடுகள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. இந்த பிரகடனத்தில் ஹமாஸ் அதன் ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும், பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் இன்று திருச்சியில் தனது சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்துள்ளார். பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் மக்களை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுற்றுப்பயணத்துக்கான இலச்சினையை தமிழக வெற்றிக் கழகம் நேற்று வெளியிட்டுள்ளது. மேலும் அண்ணா எம்ஜிஆருக்கு நடுவில் விஜய் இருப்பது போன்ற படம் பஸ்ஸில் வைக்கப்பட்டு நேற்று சென்னையிலிருந்து திருச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்நிலையில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் தொண்டர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, உங்க விஜய் நான் வாரேன் என்கிற நமது பயணம்தான் தமிழகம் முழுவதுமான மக்கள் சந்திப்பு பயணம். இன்று காலை 10:35 மணிக்கு திருச்சி காந்தி மார்க்கெட் காவல் சரகம் மரக்கட்டை எம்ஜிஆர் சிலை அருகே மக்களிடம் செல்லென்ற அண்ணாவின் ஆணையை மானசீகமாக ஏற்று ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வருகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். வடமேற்கு கொங்கோவின் ஈக்வேட்டர் மாகாணத்தில் ஏற்பட்ட படகு விபத்தில் குறைந்தது 86 பேர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் மாணவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்திற்கான உடனடி காரணம் தெரிவிக்கப்படவில்லை என்றாலும் அதிக அளவிலான பயணிகள் படகில் ஏற்றப்பட்டதும் இரவு நேர பயணத்தினாலும் இந்த விபத்து ஏற்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நேபாளத்தின் இடைக்கால அரசாங்கத்தின் பிரதமராக முன்னாள் தலைமை நீதிபதி சுசீலா கார்கி பதவியேற்றுள்ளார். ஜனாதிபதி மாளிகையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை அடுத்து நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக சுசீலா கார்கி தெரிவு செய்யப்பட்டார். நேபாளத்தில் சமூக ஊடக தடையை எதிர்த்து உருவான போராட்டம் பின்னர் ஊழல் எதிர்ப்பு போராட்டமாக மாறி இதன் பின் ஏற்பட்ட வன்முறை சம்பவங்களை அடுத்து அந்நாட்டு ஜனாதிபதி, பிரதமர் உட்பட முக்கிய அரசியல் தலைவர்கள் தமது பதவிகளை துறந்தனர். ஜனாதிபதி அலுவலகம் வெளியிட்ட தகவலின்படி அந்நாட்டு பாராளுமன்றம் நேற்று இரவு 11 மணிக்கு கலைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026 மார்ச் 21ஆம் திகதி நேபாள பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் எனவும் அந்நாட்டு ஜனாதிபதி அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நண்பரான ஷார்லி கிர்க் கொலையில் சந்தேக நபரான டைலர் ரொபின்சன் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் இடம்பெற்று 33 மணி நேர தேடுதலின் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது மோசமான கொலை, நீதியை தடுத்தல் மற்றும் துப்பாக்கிச்சூடு போன்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. வலதுசாரி ஆர்வலரான கிர்க் கடந்த புதன்கிழமை உட்டாவில் நடந்த பல்கலைக்கழக நிகழ்வில் மேடையில் உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது சுட்டுக் கொல்லப்பட்டார்.